என்னதான் நாயை துரத்துற மாதிரி கண்மணி அன்பை அடித்து துரத்துனாலும் பாவமாக இருக்குது அன்பை பார்க்க. பக்கத்திலே போய் போய் என்னைக்காவது நம்மளை ஏற்றுக்குவா அப்படின்னு பார்க்கவே அன்போட நடிப்பு சூப்பராக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் அன்புக்கு ஒரு ஓ போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போனால் அன்பான இனிய உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே கண்மணிக்காக உங்கள் மனசை எப்படியாவது கொல்ல கொல்லணும் அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாரு, பலவிதமான இம்ப்ரெஸ் பண்ணி பார்க்குறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா லெட்டர்லாம் எழுதி வைக்கிறாருங்க. பாவங்க அப்படியே புள்ள உண்மையிலே தடுமாறுது. கையில் இருக்கிற வெண்ணெயை அப்படியே தொலைச்சிட்டு நெய்க்கு அலைவாங்களாம். அந்த மாதிரி தான் இப்போ கண்மணி மாமியாளுக்கு எல்லாம் வெளியெல்லாம் கூட்டியாந்து எல்லாம் பண்ணுறாங்க, வைக்கிறாங்க, சாப்பாடு ஊட்டுறாங்க. அது ஒரு பக்கம் நடந்துட்டுருக்கு. இங்கே அண்ணனும் தம்பியும் அடி ஐடியா கொடுக்குறாங்க அன்புக்கு. மனசில் உள்ளது எல்லாத்தையுமே எழுதி கொடுக்குறாரா, எழுதி கொண்டே வச்சுட்டு வந்துடுறாங்க. இவங்க கரெக்டாக அத்தைக்கு கீழே கிடக்கே அப்படின்ட்டு அந்த பேப்பரை எடுத்து பார்க்குறாங்க, படித்து பார்க்குறாங்க. எல்லாமே அன்பு எழுதியிருக்கிறது தெரியுது. பார்க்குறாரு, என்னது அப்படின்னு சுற்றி முற்றி பார்த்தா டக்குன்னு தலையை உள்ளுக்கு இழுத்துக்கிறாரு அன்பு. பார்க்க பார்க்க அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. அத்தை பாருங்க அத்தை, உங்கள் புள்ள என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னுட்டு இப்போ அவர் அப்படின்னு சொல்லி சுற்றி முற்றி பார்க்குறாங்க, காணோம். அதுக்கப்புறம் வேக வேகமாக டாரு டாரா கிழிக்க, ஐயையோ எங்கள் அன்பு அண்ணனோட மனசை கிழிக்கிறாங்களே அண்ணி அப்படின்னு கார்த்திக் அங்கிட்டு இருந்து புலம்ப அப்படி வேக வேகமாக கிழிச்சு அப்படி பார்க்குறாங்க. போயிட்டு குப்பை தொட்டில் ஒன்றே போட்டுறாரு போட்டுறாங்க நம்ம கண்மணி. போட்டுட்டு அத்தை வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாமா அப்படின்னு வண்டியை தள்ளிக்கிட்டு வர்றாங்க. பார்த்தா கரெக்டாக அன்பு வர, அன்பு வந்தோடனே டக்குன்னு வண்டியை நிப்பாட்டி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்ன கண்மணி என்ன என்ன அப்படிங்கல, இங்கே பாருங்க எனக்கு எல்லாம் தெரியும், இந்த லெட்டர் எழுதுறது, பூ கொடுக்கறது, கோலம் போடுறது, பலூன் ஊதுறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம், தேவையில்லாது, என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கத்த, ம் கண்மணி என்ன கண்மணி அப்படி இப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க நடிக்காதீங்க, நீங்கள் லெட்டர் எழுதி வச்சது எனக்கு தெரியும், நான் அதை நல்லா படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்ல, இல்லை கண்மணி நான் தான் எழுதுனேன்னு உனக்கு எப்படி தெரியும் கண்மணி? ம் நான் தான் படிச்சுட்டேனே, உங்கள் எழுத்து தெரியும், நீங்கள் என்ன எழுதிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும், நான் ஃபுல்லாக படிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னோடனே சிரிக்கிறாங்க. என்ன சிரிக்கிறீங்க? இல்லை கண்மணி என்னை பிடிக்காதுன்னு சொல்லிட்டேன், நான் தான் எழுதுனதுன்னு தெரிஞ்சிருச்சு, அப்படி இருக்கல எதுக்கு ஃபுல்லாக படிக்கணும்? ஆ அது வந்து என்ன எழுதிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கத்தான், என்னத்தான் உனக்கு பிடிக்கலையே, அப்புறம் நான் என்ன எழுதிருக்கேன்னு தெரிஞ்சு, ஆ ஆமாம்மா கரெக்டு தான், என்ன எழுதிருக்கேங்கிறத தெரிஞ்சுக்கிற ஆசையில் தானே படித்த அப்படிங்கல. ச்சே உங்களுக்குலாம் ஒரு புத்தியே இல்லை, நீங்கள் ஏன் இப்படி எழுதுறீங்கன்னு உங்களை திட்டுனா நீங்கள் கடைசியில் என்னைய மடக்கிறதா உத்தேசமா? இங்கே பாருங்க இந்த மாதிரி லெட்டர் எழுதுறது, பூ கொடுக்குறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஓ நான் பூ கொடுக்கலையேங்கிறக்காக பேசுறியா, கண்டிப்பாக இதோ பூவை பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு வேகமாக போக, ச்சே இவங்கெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு அவங்க அத்தையை கூட்டிக்கிட்டு ரூம்குள்ளே போகிறாங்க. அண்ணே அண்ணி கூட விடாமல் கோல் போடுறியே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னென்ன பண்ண போகிறேன், ஆ பூ கொடுக்கணும்லடா, பூ கொடுக்குற வேலை வச்சுக்காதேன்னு சொன்னால அவங்க தான் வச்சுக்காதேன்னு தானே அண்ணி சொன்னாங்க. அடே என்னடா நீ ஒரு கிறுக்கேன், காதல்ல அன்புல என்ன தெரியுமா அர்த்தம், வேணான்னா வேணும்னு அர்த்தம். அப்போ வேணும்னு பூ கேட்குறாங்களா? ஆமாடா, சரி சரி பூ கொண்டு போ இந்தா அப்படின்னு பறிச்சு கொடுக்குறாங்க. நிறையா நிறையெல்லாம் தேவையில்லடா, ஒரு பூ, ஒரே ஒரு ரோஜா காதலுக்கு உகந்தது, என் கண்மணிக்கு உகந்தது, நான் கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மூணு குரூப்ஸ் பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாகுதுங்க. ஐயோ மாட்டேன் மாட்டேங்கிறா, வேண்டா வெறுப்பா எடுத்து உதைக்கிறா, இவன் போய் போய் தூக்கி மடியில வச்சு கொஞ்சுறானே, பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு அப்படிங்கிற பூவோடே போகிறாங்க. உள்ளுக்கு போயிட்டு அத்தையை உட்கார வச்சு, அத்தை உங்களுக்கு நான் கொஞ்சம் பேச்சு வந்து தெரப்பி கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுன்னா அம்மா அப்பான்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம கண்மணி. அடுத்து கண்மணி அப்படின்னு அன்பு போகிறாங்க. இப்போ பார்த்தோன்னே இதாகுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ரூம்குள்ளே என்னை இருக்க விட மாட்டீங்களா? கண்மணி நான் ஒன்றை பார்க்க வரல கண்மணி அப்படிங்கிற பார்க்குறாங்களா. நான் அம்மாவை தான் பார்க்க வந்தேன் அப்படின்ட்டு அம்மா அந்த பூவை டக்குன்னு மறைச்சிக்கிறாரு. ஏன்னா இவ கோவத்தில் இருக்கிறா கண்மணி அப்படின்னுட்டு. சாப்பிட்டீங்களாம்மா, நல்லா இருக்காமா அப்படிங்கிற கண்ணை மூடி திறக்கிறாங்க. நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, ஏன்னா என் கண்மணி உங்களை நல்லா பார்த்துப்பா அப்படிங்கிற முறைக்கிறாங்க. என்ன கண்மணி நீ நல்லா பார்த்துப்பேன்னு தானே சொன்னேன், அதென்ன ஏன் கண்மணி? ம் சரி இப்போ என்ன ஏன் கண்மணி சொன்னதில் தப்பா என்ன அப்படின்ட்டு அவள் பார்த்துப்பாம்மா நான் கிளம்புறேன், நான் ஆஃபீஸுக்கு போகணும் போட்டுமா அப்படிங்கிற சரின்னு மண்டையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் போகிறாரு. போகிறவர் திரும்பி வராரு. ம் கண்மணி அப்படிங்கிற ச்சே போகணும் முத, இவர்கிட்ட நம்ம எடுத்து எரிஞ்சு விழுந்தா மறுபடியும் நிற்பார், அதனால நல்லபடியாக பேசி அனுப்புவோம் அப்படின்ட்டு என்ன அன்பு அப்படிங்கிற மாதிரி என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. உங்ககிட்ட ஒன்று கொடுக்க வந்தேன், உன்கிட்ட ஒன்று கொடுத்துட்டு போட்டா அப்படிங்கல. என்ன எனக்கெல்லாம் ஒன்றும் வேணாம். இல்லை கண்மணி நீங்கள் போங்க முத, நான் போகிறேன், போகிறதும் போகாத உன் கையில் தான் இருக்குது. என்ன நான் இப்போ ஒன்று கொடுப்பேன், நீ வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் உடனே போயிடுவேன், வாங்கலைன்னா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்க டக்குன்னு கண்ணை மூடு அப்படிங்கிறாங்க. கண்ணெல்லாம் மூட முடியாது. என்ன கையை நீட்டு கண்மணி, கையெல்லாம் நீட்ட முடியாது, என்னன்னு சொல்லுங்க. ஆஹா அதெல்லாம் முடியாது, நீ நீட்டணும். சரி எப்படியும் அந்த ரூமை விட்டு போனா சரி அப்படின்னு கையை நீட்டுறாங்க. இதுங்க எல்லாம் அங்கேருந்து எட்டுத்துலேருந்து மூணு பார்க்குது. ஐயோ என்ன நல்லா பேசிக்கிட்டு இருக்கான் அப்படியே பின்னாடி இருந்து அந்த பூவை எடுக்கிறாரு. டக்குன்னு கையில் வைக்க போறாரு. கையில் வைக்க காட்டி இப்படி எடுக்க போறாங்க. கண்மணி அப்படின்னு இருக்க கையை பிடிச்சிடுறாரு. இந்த பூ நீ வாங்கிக்கிட்டேன்னா நான் போயிடுவேன், வாங்கலைன்னா இங்கே நிற்பேன், நான் நிற்பேன் அப்படின்னு சொல்ல ஐயோ அப்படின்ட்டு டக்குன்னு சரின்னு கையில் வாங்கிக்கிறாங்க. Thank you Kanmani, thank you thank you so much அப்படின்னு கன்னத்தில் ஒரு கில்ல கிள்ளிட்டு அங்கிட்டு ஓடுறாரு. அப்படியே கண்மணி ஐயோ அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாங்க. இதுக்கு மூணு அப்படியே ஒளிஞ்சுக்கிறதுங்க. அதாவது வெண்ணிலா, மயூரி, ஸ்வேதா, இவர் அன்பு அப்படியே அதே சந்தோஷத்தோட அப்படியே ரூமுக்கு போகிறாங்க. டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாத்துறாரு, கிளம்பணும் அப்படின்னுட்டு. அன்பு ஐயோ கண்மணி என் பூவை வாங்கிக்கிட்டா ஐயோ அப்படின்னு அப்படியே ஹாப்பியாகிறாங்க. கண்மணி அப்படியே வெளியில் வராங்களா. வெளியில் வரதை பார்த்துட்டு இது எல்லாம் எஸ்கேப் ஆகுதுங்க. வெண்ணிலா என்ன பண்ணுது, ம் வெளியில் வரியா, நில்லுடி நில்லு மவளே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அன்பு ரூமுக்கு போகிறாங்களா. கண்மணி பார்க்குற சமயம் பார்த்து உள்ளுக்குள்ளே போக அப்படியே இங்கேருந்து பார்க்குது கண்மணி. என்னது ரூம்குள்ளே போகிறா. ரூம்குள்ளே போன கையோட கதவை வேற வெண்ணிலா சாத்துதா. சாத்தணும்னு செம்ம இதாகுறாங்க கண்மணி. என்னதான் பிடிக்கல பிடிக்கலனாலும் நமக்கு பிடிச்சவங்க ஏதாவது பண்ணிட்டா தனக்கு பிடிக்காத பண்ணுனா கொஞ்சம் கோபம் வரும் போல இருக்குங்க. அந்த ஃபோட்டோ உடஞ்சிச்சே மனசுக்குள்ள துடிக்குது, ஐயோ ரெண்டு பேரும் ஆசையாக எடுத்த ஃபோட்டோ உடஞ்சிருச்சேன்னு. ஆனாலும் வெளிக்காட்டிக்காம இந்த கீழே விழுந்தாலும் மண்ணு ஓட்டலன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அந்த ஃபோட்டோவே பிடிக்கல, அது விழுந்தா என்ன உடஞ்சா என்ன அப்படின்ட்டு போகுது பார்த்தீங்களா. ஆனால் மனசு உடஞ்சி வலிச்சது நமக்கு தெரிஞ்சுதானுங்களே. ஆனாலும் இவர் நான் விட மாட்டேன் கண்மணி, இதை கரெக்டாக அழகாக பெருசு பண்ணி நான் ஒட்டுவேன், என் பொண்டாட்டிக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கா இந்த ஃபோட்டோ மேலே அட்டா அப்படின்னு மனசுக்குள்ள பிளானை போட்டு அதை பெருசாக்கிடுறாரு. பெருசாகிட்டு வந்து நல்லா ரூம்லையும் போட்டு மாட்டி வச்சிருக்காரு. வெண்ணிலா உள்ளுக்குள்ள வருது, பார்த்துட்டு செம்ம காண்டாகுது. ஏய் இங்கே எதுக்கு நீ வந்த, எதுக்கு கதவை சாத்துற, எதுக்கு தாப் போடுற, தவளம் போடாத, யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க? என்ன அன்பு உனக்கு பிடிச்சவதான் நானு, நான் வர்றதுல என்ன இருக்கு, இங்க பார் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, மரியாதையை போறியா இல்லையா அப்படின்னு துரத்துறாரு. என்ன அன்பு என்னை துரத்துறதே குறியா இருக்கு அப்படின்ட்டு அந்த போட்டோ பாக்குறாங்க. என்னது நீ இவ்வளோ அழகா பெருசா மாட்டிருக்கிற? ஆமா இது பெருசு நினைக்காத, இன்னும் இதை விட பெருசு வருது ஹாலில் மாட்டுறதுக்கு அப்படின்னு சொல்ல, என்ன அன்பு நீ என் மேலே தானே உயிரா இருக்க, நம்ம ஃபோட்டோவை தானே பெருசாக்கணும், நீ உயிரா இருந்தா நான் உன் மேலே உயிரா இருக்கேனா? அதுவும் என் வீட்டில் என் பொண்டாட்டி கண்மணியோட இருக்க ஃபோட்டோ தான் பெருசா மாட்டுவேன், உன் ஃபோட்டோ எதுக்குடி மாட்டணும், முத மரியாதை கிளம்பு, என் ரூம்குள்ள ஏன் வந்த அப்படின்னு கத்துறாங்க. இல்லை அது வந்து அப்படிங்கல, இங்க பார் நீ என்ன நினைச்சாலும் என்னை என் கண்மணி பிரிக்கவே முடியாது தெரியுமா? இல்லை அன்பு நம்ம ரெண்டு பேரும் எடுத்த ஃபோட்டோ நீ பர்சில் வச்சிருந்தில்ல அந்த ஃபோட்டோ எடுத்து நீ பெருசாக்கி தாயேன் அப்படின்னு சொல்ல, எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, நீ அது எப்படி என் பர்சுக்கு உன் ஃபோட்டோ வந்துச்சு சொல்லு அப்படிங்கல. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல அன்பு, நீ தான் என் பர்சில் வச்சிருக்க, எனக்கு நல்லா தெரியுது, வேற யாரும் வைக்க மாட்டாங்க, ஏன்னா நான் வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே அந்த பிள்ளை வெண்ணிலா என்ன பண்ணுது, இங்கே பாரு அன்பு சத்தியமா அம்மா மேலே சத்தியமா கடவுள் மேலே சத்தியமா நான் வைக்கவே இல்லை, ஏன்னா அந்த பிள்ளை வைக்கல இல்லையா, அதனால அடிச்சு சொல்லுது, இங்க பார் நீ பண்றதே ஃப்ராடு, இதுல பொய் வரையா போ மரியாதை அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாரு. அவங்க வெளியில அப்படி வர, இங்க கண்மணி வேற வருதா, அப்படி கிச்சனுக்கு போயிட்டு வர, ஐயோ இவ வேற வராளே, சரி அன்பு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே அப்பா அப்படின்னு ட்ரெஸ் அப்படியே சரி செஞ்சுட்டு வர மாதிரி கண்ணை வலிக்குது அப்படின்ட்டு ஒரு இது மாதிரி அதாவது கட்டி பிடிச்சி அன்பும் வெண்ணிலாவும் முத்தம் கொடுத்துட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு வர மாதிரி கிரியேட் பண்ணுது. வெண்ணிலா பார்த்த கையோட கண்மணி என்ன பண்ணுது, காண்டாகிறாங்க, சீ அப்படிங்கிற மாதிரி போக அப்படியே வெளியில வேகமா வராரு ட்ரெஸ் பண்ணிட்டு. வெண்ணிலா நிக்க, அன்பு வந்துட்டீங்களா, ரெண்டு பேரும் ஒன்னா போமா, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ஆஃபீஸ் போமா. கண்மணி அதை பார்த்துக்கிட்டே ஒரு மாதிரியாகி செம்ம காண்டில் போறாங்க. வெண்ணிலா பக்கத்துல போகுது, அப்பா அன்பு செம்ம உடும்பு பிடிப்பா, என்ன என்னென்ன பண்ணிட்டாரு தெரியுமா அப்படிங்கிற ஸ்வேதாவும் மயூரும் வராங்க. அக்கா எப்படி இருந்துச்சு தெரியுமா உங்க தம்பி செம்ம இதுக்கா போக்கா அப்படிங்கிற அவங்கள ஸ்வேதா பார்த்துட்டு, அக்கா உங்களுக்கு தெரியாதுக்கா அன்பு செம்ம வீரம் தெரியுமா, என்னென்ன பண்றாரு, மன்மதனா இருப்பார் போல இருக்கு, போற ஜென்மத்துல போன ஜென்மத்துல அப்படி இருந்திருப்பார் போல இருக்கு, என்ன என்னென்ன பண்றாரு தெரியுமா, இங்கே அங்கேயும் முத்தம் கொடுத்து அப்படின்னு சொல்லி நோகடிக்க, ம் அன்பு அவனுக்கு இப்படிலாம் பண்ணா அதெல்லாம் பண்ணல, இருந்தாலும் கண்மணியை வெறுப்பேத்துறேன் அப்படின்னு மூணு பேரும் கொஞ்சிக்கிறது கொலாவிக்கிறதுக்கு போனோடனே கதவை சாத்திட்டாரு. அப்படியா என்ன வெண்ணிலா சொல்ற? ஆமா வெளியில என்னமோ பிடிக்காத மாதிரி நடிக்கிறான், அதெல்லாம் சும்மா நீ எனக்கு ஏ உள்ளுக்க போனோன்னே கதவை சாத்திட்டு ஐயோ இச்சு இச்சுன்னு முத்தம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்ல, ச்சே அப்படிங்கிற மாதிரி கண்மணி உள்ளார போகுது. ஆனா போனவ கதவை சாத்திருக்கணும், சாத்தாம உள்ளுக்க போயிட்டு அத்தைக்கு ஏதோ கொடுக்குது. அதுக்கப்புறம் இருங்கத்த நான் போய் சூடு பண்ணி கொண்டு வரேன், ஆறி போச்சு அப்படின்னு சொல்லி வெளியில வர கரெக்டாக அன்பு வர்றாரு. அன்பு வந்த கையோட, அன்பு நானும் வர்றேன், நம்ம போகலாமா, நீ வருவேன்னு நான் ரெடியாக நின்னேன். என்னது நான் வருவேன் நீ ரெடியாக இருந்தியா, நீ யாரடி என் கூட வர, நான் மட்டும் தான் தனியாக போவேன், என் கூட வர்றவெல்லாம் வச்சுக்காத. இல்லை அன்பு இங்கே பார் உள்ளுக்கே உனக்கு நாலு சாத்து சாத்துனே இல்லை, சும்மா இருக்க முடியாம மறுபடியும் வந்து வந்துட்டு அப்படின்னு பல்பு வாங்கிருது. கண்மணிக்கு சிரிப்பு வருது. உள்ளுக்க கொஞ்ச நேரம் வச்சான்னு சொன்னாலே அடியத்தான் இப்படி சொன்னாலா அப்படிங்கிற மாதிரி பார்க்க, ஐயோ ஐயோ அன்பு போட்டு கொடுத்துட்டானே, என்ன வெண்ணிலா பல்பு வாங்கிட்டியா, சும்மா இருங்கக்கா சும்மா இருங்க நீ அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் அடக்குது. அதுக்கப்புறம் பக்கத்தில் வராங்க. என்ன மூணு பேரும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணுறீங்களா, என்ன அன்பு என்ன எதுக்கு இதெல்லாம் இழுக்கிற அப்படின்னு மயூர் சொல்ல, அக்கா என் ஃபோட்டோ என் பர்சுக்குள்ளே அனு ஏன் அனுமதி இல்லாமல் அந்த ஃபோட்டோ எப்படி வந்துச்சு சொல்லுங்க அப்படிங்கல. நாங்கள் என்னடா பண்ணோம், எல்லாம் வெண்ணிலா வந்து வீட்டுக்குள்ளே சொல்லிட்டா, நீங்கள் ரெண்டு பேர் தான் வச்சிங்களாமே. அடி பாவி போட்டு கொடுத்துட்டியாடி, உனக்கா தாண்டி வச்சான். ஐயோ அக்கா நான் சொல்லவே இல்லை. என்ன அன்பு எங்ககிட்ட போட்டு வாங்குறியா, நாங்கள் அதெல்லாம் பண்ணவே இல்லை வைக்கவே இல்லை அப்படின்னு பிளேட்டை மாற்ற, அதான் எல்லா உண்மையும் சொல்லிட்டீங்களே, ச்சே நீங்களாம் ஒரு மனுஷ சென்னுமாங்களா, நான் கேட்டேனா இந்த மாதிரிலாம் என் வாழ்க்கையை சேர்த்து வைங்க, வெண்ணிலா எனக்கு வேணும்ண்டு. இல்லடா தம்பி நீ வந்து வெண்ணிலா விரும்பல, இங்கே பாருங்க அவளை விரும்பல விரும்பலன்னு ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன், ஆனாலும் நீ அடங்க மாட்டேங்கிறீல அப்படிங்கல. இப்போ என்னடா, ஆமா நாங்கள் தான் வச்சோம் இப்போ என்ன அப்படின்னு சொல்ல கண்மணி பார்க்குது. கண்மணி பாத்தியா கண்மணி, நான் அந்த ஃபோட்டோ என் இதில் வைக்கவே இல்லை, இங்கே பாருங்க நீங்கள் வச்சானே அவங்க வச்சானே, நான் ஏதாவது சொன்னேன்னா எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகுது. எப்போ பாரு இந்த வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற இந்த இடுப்பை ஒடிச்சு பொல பொலன்னு உதுத்து மாலையை போடுறேன்னு மனோரமாச்சி சொன்ன மாதிரி கண்டிப்பாக கண்மணி கசிஞ்சு வருவாங்க தான். ஆனாலும் இந்த ஃபோட்டோ வச்சதுக்கு செம்ம கோவம் வருது, எனக்கு வயசுல மூப்பாயிட்டாக்கா இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு, டே அன்பு உனக்கும் வெண்ணிலாவுக்கும் பிடிக்கும்னு எனக்கு தெரியும்டா, அதனால தான்டா அந்த ஃபோட்டோ வச்சான், அப்புறம் என்னமோ நான் வச்சுக்கிட்ட மாதிரி ரொம்ப பீத்துனீங்க அப்படிங்கிற வெண்ணிலா வந்துட்டு, இங்கே பாருங்க அன்பு என் மேலே நீங்கள் உயிரா இருக்கேன்னு தெரியும், இப்படிலாம் நடிக்காதீங்க, இங்கே பா நிறுத்து, இந்த மாதிரி முத கொஞ்சி வலிஞ்சு பேசுகிற நிப்பாட்டு, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை பார்க்குறாரு. டே தம்பி நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் நீ வரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. வெண்ணிலா பார்க்குது, அக்கா அண்ணி நானும் கிளம்புறேன் அப்படின்னு பின்னாடி போக, இங்கே பார் நிறுத்து நின்னுக்க, என் ஆஃபீஸ் பக்கம் வந்த என்ன அன்பு பாட்டி என்னை வர சொல்லிட்டு போயிருக்காங்களே, பாட்டி வர சொன்னால் பாட்டியோட போகணும் பாட்டியோட வரணும், என் கேபினுக்கு ஏதாவது வந்த அப்புறம் ஆஃபீஸே நம்ம இழுத்து மூடிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப கண்மணி இப்படி பார்க்குது, அன்பு பார்க்குறாரு, ச்சே அப்படின்ட்டு போக மயூரியும் ஸ்வேதாவும், வெண்ணிலா நீ எதுவும் திட்டு வாங்கினியா, போங்கக்கா என்னை மாற்றி விட்டுட்டீங்களே, என்னை கோத்து விட்டீங்களே, நாங்கள் தான் ஃபோட்டோவை பர்சில் வச்சோம் அப்படின்னு உங்களை சொல்ல சொன்னுச்சா, இல்லடி நீ சொ நீ தான் வச்சேன்னு சொன்னேன்னு சொன்னான்ல அதனால தான் அவர் போட்டு வாங்கியிருக்காருக்கா ஐயோ அப்படின்னு மூணு பேரும் அடிச்சுக்கிறத பார்த்துட்டு கண்மணிக்கு செம்மதாகுது. சீ நீங்களாம் பொம்பளைங்களா மனுஷங்களா அப்படின்னு உளர போகிறாங்க. அவங்க ஏதாவது ஒரு சட்டியை எடுத்துகிட்டு போகிறதும் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வர்றதும் மாமியால பார்க்குறதுல அட்டடா நான் தான் மருமகள் சிறந்தவள் அப்படின்னு பேர் கொடுக்கலாம் பட்டம் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு கண்மணி சூப்பராக பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட் பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.